பொருட்காட்சிக்கு வந்திருக்கோம். கடல் கன்னி பொருட்காட்சி. ஊரில் உள்ள ஆளுக்கெல்லாம்
ஏய் இந்த போகுதுல ஒட்டி இருந்தது.
இந்த பாருங்க, பொருட்காட்சிக்கு வந்திருக்கோம் நாங்கள். தம்பி
ஆமா இருக்காங்க.
ஆமா, தூங்கு. ஏய் தூங்குதா? நீ போய் தூங்க வை போ. முழுசுதால இருக்கு. தம்பி எங்க?
இந்த வாரியா இங்க வா.
கையில பிடி.
ஏ ஊர் இல்ல.
ஊரில் உள்ள மீனுக்கெல்லாம் இங்கு
தம்பியா
எல்லாம் ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் சொல்லு. ம் சரி, ஓடியா ஓடியா அப்படியே வா. தம்பி எங்க? வாங்க, நீ உள்ள போய் எடுப்போம். உள்ள உள்ள. ம் ஊரில் உள்ள
அப்படி இப்படி
இங்க இருங்க, இங்க இருங்க தம்பி, இங்க பாரா. கத்தாத.
தீபாக்கா தம்பி.
நீ வாங்க, கண்ணாடிக்குள்ள போனா செம்மையா இருக்கும்.
ஏய் தீபாக்கா இந்த மீனா எப்படிலாம் பிடிப்பாங்க?
இந்த மீனுக்கே அவங்க அதிகமா செலவு பண்ணிருப்பாங்க. மீனுக்கே அதிகமா செலவு பண்ணிருப்பாங்க. வாவ், இப்ப கடல் கன்னிக்குள்ள போக போகிறோம். தம்பி தம்பி கையில பிடிங்க.
தோசண்டி மீன்.
ம்
சித்தி, இந்த வீடியோ அவ அம்மாக்கு அனுப்பிவிடணும் சரியா? அதனால எடு.
கொஞ்சம் தள்ளிக்கங்க, நாங்க உள்ள போறோம்.
வாவ், தீபா தோசண்டி மீன்.
ஆ.
சித்தப்பா கூப்பிடுறாங்க.